வணக்கம் நண்பர்களே, இது NV in தமிழ் இனிது தமிழ் அரிது. இந்த வாரம் பாரதியார் கவிதைகளில் கண்ணன் என் காதலன் மூன்றாவது பாடலை பார்க்கலாம் வாங்க. திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேனே, மிக்க நலமுடைய மரங்கள் பல விந்தை சுவையுடைய கனிகள், எந்த பக்கத்தையும் மறைக்கும் வரைகள் அங்கு பாடி நகர்ந்து வரு நதிகள், நெஞ்சிற்கனல் மணக்கும் பூக்கள் எங்கும் நீள கிடக்குமலை கடல்கள், மதி வஞ்சித்திடும் அகழி சுனைகள், முட்கள் மண்டி துயர் கொடுக்கும் புதர்கள், ஆசை பெறவிழிக்கும் மான்கள், உள்ளம் அஞ்ச குரல் பழகும் புலிகள், நல்ல நேசக் கவிதை சொல்லும் பறவை அங்கு நீண்டே படுத்திருக்கும் பாம்பு, தன்னிச்சை கொண்டலையும் சிங்கம் அதன் சத்தத்தினிற் கலங்கும் யானை, அதன் முன்னின்றோடும் இள மான்கள் இவை முட்டாதயல் பதுங்குந்தவளை, கால்கை சோர்ந்து விழலானேன் இரு கண்ணும் துயில் படரலானேன், ஒரு வேல்கை கொண்டு கொலைவேடன் உள்ளம் வெட்கம் கொண்டொழிய விழித்தான். பெண்ணே உனது அழகைக் கண்டு மனம் பித்தங்கொள்ளுதென்று நகைத்தான். அடி கண்ணே எனதிரு கண்மணியே உன்னை கட்டித் தழுவ மனம் கொண்டேன். சோர்ந்தே படுத்திருக்கலாமோ நல்ல துண்ட கறி சமைத்து தின்போம், சுவை தேர்ந்தே கனிகள் கொண்டு வருவேன் நல்ல தேங்கல்லுண்டு இனிது களிப்போம் என்றே கொடிய விழிவேடன் உயிர் இற்று போக விழித்துரைத்தான். தனி நின்றே இரு கரமும் குவித்து அந்த நீசன் முன்னர் இவை சொல்வேன். அண்ணா உனதடியில் வீழ்வேன், என்னை அஞ்சக் கொடுமை சொல்ல வேண்டா, பிறன் கண்ணாலஞ் செய்துவிட்ட பெண்ணை உன்றன் கண்ணார் பார்த்திடவுந் தகுமோ? ஏடி சாத்திரங்கள் வேண்டேன் நினதின்பம் வேண்டுமடி கனியே, நின்றன் மோடி கிறுக்குதடி தலையை நல்ல மொந்தை பழைய கல்லைப் போல. காதால் இந்த உரை கேட்டேன் அட கண்ணாவென்று அலறி விழுந்தேன், மிக போதாக வில்லையதற்குள்ளே என்றன் போதந்தெளிய நினை கண்டேன். கண்ணா வேடன் எங்கு போனான் உன்னை கண்டே அலறி விழுந்தானோ? மணிவண்ணா எனது அபயக்குரலில் என்னை வாழ்விக்க வந்த அருள்வாளி அப்படின்னு இந்த பாடல் முடியுது. இந்த பாடல் விளக்கம் வந்து நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாடலில் தலைவி ஒரு அடர்ந்த காட்டில் தலைவனான கண்ணனை தேடி போயிட்டுருக்காங்க. அங்கே வந்து என்னென்ன இருக்குது அடர்ந்த காட்டில், மிருகங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத வந்து அவங்க இந்த பாடலில் ஒவ்வொன்றா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க அப்படியே ரொம்ப காடில் கண்ணனை தேடி அலைஞ்சிட்டே இருக்கும்போது ரொம்ப களைப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. அப்போ அங்கே வந்த ஒரு வேடன் வந்து இந்த பெண் இந்த தலைவியை பார்த்துட்டு, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உனக்கு வந்து தேங்கள் பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த தலைவி வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இன்னொரு இன்னொருத்தங்க கல்யாணம் பண்ண பொண்ணை வந்து பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்லி அலறி விழும்போதே கண்ணன் வந்து அந்த வேடனை அழைச்சிருப்பாங்க. இவங்க தெளிஞ்சு வரும்போது கண்ணன் தான் அங்கே இருக்கிறதா இந்த பாடல் எழுதியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.